ஓகே. ஈகல் அண்ட் கோ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சார்.
Thank you sir. நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க. ஓகே ஓகே. முதலாம் பாகம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கான ப்ராடக்ட் எல்லாருக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து தான் நம்ம அடுத்த ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாவது பேஜ். இரண்டாவது பேஜையும் நம்ம 20ஆம் தேதி குழுக்கள் அதுவும் முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்தது மூன்றாவது பேஜ். இன்றைக்கி நம்ம குழுக்கள் நீங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த லைவ் பார்த்தீங்கன்னாக்க இது வரைக்கும் டீலரோட ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த மூணாவது பேஜுக்கு நம்முடைய நடுவராக நின்று நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகிற நம்மளோட லீடர், ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர், எந்த கம்பெனி எடுத்தாலும் சரி அந்த கம்பெனியில் உள்ள அந்த போஸ்டிங்க்கு அந்த டூருக்கு எல்லாமே சொந்தக்காரர் Mister Murugesh sir, please அந்த welcome the stage.
Thank you sir.
Thank you sir. So அதனை தொடர்ந்து நம்மளுடைய கம்பெனி அட்மின் மேடம், நம்ம எவ்வளோ சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுக்கு எல்லாமே அவங்க பொருட்படுத்தாமல் ஸோ இன்ன வரைக்கும் இப்போ வர வச்சுக்கிட்டு என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்துருக்க Mister Anitha madam, please the stage.
Start பண்ணுங்க.
மூணு பேர் சார்.
அப்படியே ஒரு 10 நிமிஷம் பேசிங்க, பேசிக்கிட்டு பிஸ்கட்டை தூக்கி நல்லா நெட்டாக காமிச்சிருங்க.
ஒன்று தான்.
இல்லை, அதை காமிச்சுக்க, அதுக்கப்புறம் பாக்கி.
அது
Good evening.
Good evening sir.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம் சுணக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
மாலை
மாலை வணக்கம்.
நான் பேசுகிறது நல்லா ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டை கொடுத்துடலாமா? ஈகிள் அண்ட் கோ ஆரம்பித்து 16 மாதங்கள் முடிந்து 17வது மாதம் போயிட்டுருக்கு. இது வந்து மூணாவது பாகம். எத்தனாவது பாகங்க?
மூணாவது.
மூணாவது பாகம், எட்டாவது மாத குழுக்கள். கடந்த 7 மாதங்கள் பரிசு கொடுக்கப்பட்டது. இப்போ எட்டாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம். எத்தனை கிராமுங்க?
100 கிராம்.
100 கிராம் வெள்ளி பிஸ்கட்.
பிஸ்கட் காயில மாதிரி பிஸ்கட்டை தூக்கிட்டு வந்துருங்க.
இது வந்து எத்தனை பேருக்கு அப்படின்னா 3 நபர்களை தேர்வு செய்ய போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியெல்லாம் பார்க்கணுன்னா என்ன பண்ணலாம்? ஒரு பாராட்டை கொடுத்துடலாம். நிறைய பேருக்கு அந்த லைவ்ல பார்க்குறவங்களும் சரி, வந்திருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம குழு நம்ம நம்பர் வராதா, நம்ம குழுவாதா, இன்னைக்கு வெள்ளி விலை என்ன மாதிரி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
அப்படியே காமிங்க.
வெள்ளி விலை பயங்கரமாக போயிட்டுருக்கு, தங்க விலை அதிகமாக போயிட்டுருக்கு. 10 பவுன் தங்கத்தை வாங்கி வச்சிருக்கலாம், வெள்ளியை வாங்கி வச்சிருக்கலாம், விட்டுட்டோமே அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுறோம்.
நான் வாங்கி வச்சிட்டப்பா.
இப்போ ஃபீல் பண்ணி ஒன்றும் புரோஜனம் இல்லை. எது எது எப்பப்போ கிடைக்குமோ அதை அதை அப்பப்போ பயன்படுத்தணும். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னா ஆண்டவன் பார்த்துட்டு இருக்க மாட்டார், நம்ம தான் பார்த்துட்டு இருக்கணும். வாய்ப்புங்கிறது நமக்கு கிடைக்கும். இறைவனால் அங்கங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இப்போ
சீட் எடுத்து
ஜனபா.
ஓகே.
புதுசாக வந்தவங்களா யாரும் கூப்பிடலாம்.
புதுசா ஜனபா.
எட்டாவது மாதம் மூணாம் பாகத்தை எட்டாவது பாகத்தை அதிர்ஷ்டசாலி தேர்வு பண்ணுறதுக்காக
மூன்றாம் பாகத்தின் எட்டாவது மாத குழுக்கள் வந்திருக்கு.
ஜனபா.
வாங்க மேடம், வாங்க வாங்க,
ஜனபா மேடத்தை இன்வைட் பண்ணுறோம். வாங்க ப்ளீஸ்.
ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
ஒரு சீட் எடுங்க வாங்க. புதுசாக இப்போ தான் வந்திருக்கு நம்ம ஆஃபீஸுக்கு. குழுக்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
100 கிராம் வெள்ளி போக போகுது, எடுத்து கொடுங்க.
நல்லா எடுங்க.
நல்ல நபர் தான்.
ஒரு சீட் எடுங்க மேடம், நல்லா குலுக்கி கையில் சீட் எடுங்க.
யாருக்கு அந்த அதிர்ஷ்டம்னு பார்க்கலாம்.
மூன்றாம் பாகத்தின் எட்டாவது மாத குழுக்கள் இப்போ நீங்கள் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு சீட் எடுத்து.
அதில் 3 நபருக்கு பிரைஸ் வழங்க இருக்கோம். ஓகே, எடுத்து கொடுங்க. 3 பிரைஸுக்கு ஒரு சீட்டு எடுத்திருக்காங்க. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
பார்த்துடலாமா? பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார்.
பார்க்கலான்னா ஒரு கைதட்டல் கொடுத்தா தான் பார்ப்போம். 2658.
2658, 2658, 100 கிராம் வெள்ளி coin biscuit.
Brindarani Cuddalore dealer Parimala பணம் கட்டியிருக்காங்க sir.
Wow, super super. Parimala மேடத்துக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
போங்க.
ஓகே, இப்போதான் ஒரு கோல்டு காயின் வாங்கினாங்க. அடுத்து அவங்களுக்கு ரெண்டாவது வந்துருச்சு.
அது கோல்டு வேணும்.
நாலாம் பேஜில் வாங்கினாங்களே, நாலாம் பேஜ் ஃபர்ஸ்ட் கோல்டு தெரியுமா வாங்கினாங்க. ஓகே, அடுத்து நீ போங்க போங்க சார், போங்க.
அடுத்து இரண்டாம் நபர்களை தேர்ந்தெடுக்கிறதாக ஆரோக்கியம் சார் வாருங்கள்.
ஆரோக்கியம் சார் ராஜ் போங்க. நல்லா குளிக்க வச்சுட்டு எடுத்துருங்க.
எங்கள் வீட்டுக்காரம்மா வரும்போது சொன்னிச்சு, வரும்போது பரிசோட வாங்க.
ஆமாம், மூன்றாம் பாகத்தின் இரண்டாவது நபருக்கு சீட் எடுக்கிறோம். எட்டாவது மத குழுக்கள்ல பார்த்தல சார்.
பார்த்துடலாங்களா? நல்ல
இரண்டாவது வெற்றியாளர்
2231.
2231, 2231.
கீர்த்தி கரம்பக்குடி டீலர் அனிதா பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Okay sir, okay, வாழ்த்துக்கள் சார்.
அடுத்து
ரமேஷ் சார் நீங்க போங்க சார். நான் எடுத்தே இல்லை ரொம்ப நாளா.
அடுத்தது மூன்றாவது அதிர்ஷ்டசாலி பாருங்க.
இந்த வாரம்மா
வாங்க சார், உங்க சீட்டை பார்த்து எடுத்துருங்க.
என் நம்பரை பாருங்க.
நல்லா கலக்கி விட்டு எடுங்க சார். சென்ட்ரா போங்க, சென்ட்ரா நின்னுங்க சார். சென்ட்ரா வாங்க. நீங்க எடுக்கிற எடுக்கிற எல்லா சீட்டும் அலறணும். இப்போ
பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் சார்.
2788.
2788, 2788, 100 கிராமுக்கு சொந்தக்காரி யார்?
யார்?
மூன்றாம் பாகத்தின் அப்படியா?
நான் இல்லை.
சுந்தரி சேலம் டீலர் காளிதாஸ் தம்பி.
ஓ, அவர் தெரியுமா? ரைட்டு, ஓகே, வாழ்த்துக்கள். சந்தோஷம். கடலூர், கரம்பக்குடி, சேலம். ஓகே, வாழ்த்துக்கள்.
கரம்பக்குடி, சேலம், கடலூர்.
மூன்று அதிர்ஷ்டசாலிகளை பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த மாதம் இதே நேரம் இதே கிழமையில் என்ன எட்டாவது மாதமா ஒன்பதாவது மாதம் குழுக்கள்
இது கிளம்ப வராது.
25,
நடைபெறும்.
9வது மாசம் 25ஆம் தேதி.
25 நடைபெறும்.
ஆமாம், 25ஆம் தேதி ஒன்பதாவது மாதம் குழுக்கள் நடைபெறும். அந்த மாதம் என்ன பரிசு அப்படிங்கிறத
காயின்.
வாவ்,
காயின்.
எத்தனை கிராம்?
அரை பவுன், அரை பவுனு, 4 கிராம்.
எத்தனை கிராம்? அரை பவுனு.
இது
நான் வாடிக்கையாளர்களுக்கு ஒன்றே ஒன்று தான், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் 1000 ரூபா கட்டுறதை நிறுத்திடாதீங்க. சப்போஸ் அரை பவுன் விழுந்துச்சுன்னா பிரிச்சுக்கோங்க.
பிரிச்சுக்கோ டீலர் சரி.
வாய்ப்பு கிடைக்குது, யாரு கிடைக்குதோ பயன்படுத்திங்க.
கண்டிப்பா
ஒருவேளை நீங்கள் கட்டல அப்படின்னா அந்த வாய்ப்பு வேற ஒருத்தருக்கு போயிடும்.
கண்டிப்பா.
கட்டுங்க, ஆரம்பிச்சாச்சு, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.
ஆமா, அதே மாதிரி இன்னும் சொல்லுங்க சார், இந்த பேமெண்ட் போட்டால் நாலேஜ்.
விழுந்துருச்சுன்னா நம்ம கட்டலைன்னா அது இதாயிடும். அதனால
ஓகே சார், ரொம்ப வாழ்த்துக்கள். நம்ம கடலூர் டீமும் சரி, சேலம் டீம், நம்ம முருக கரம்பூர் டீம் சரி. ஸோ உங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நிறைய பேருக்கு மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ மிஸ் ஆகிறது குறைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் வரதெல்லாம் காயினு கோல்டு அந்த அளவுக்குனால எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கிறனால இன்றைக்கி நல்லா பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். இப்போ அது தொடர்ந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ அமௌண்ட்டு போடுறீங்க மேடம். அமௌண்ட்டு போட்டிங்கன்னா எங்களுக்கு கம்பெனிக்கோ அல்லது கம்பெனி வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லை நம்ம பர்சனல் நம்பருக்காவது நீங்கள் வாங்க மேடம். பர்சனல் நம்பருக்காவது கொஞ்சம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு டெலிட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுங்க கொஞ்சம். ஏன்னா நிறைய பேர் அமௌண்ட்டு போடுறாங்க, கடைசி நேரத்தில் தடுமாற வேண்டியது இருக்கு யாருன்னு சொல்லி. அதான் இப்போ நீங்கள் லைவ் பார்க்குறீங்க, அதில் தான் சொல்கிறேன். பேமெண்ட் யார் அனுப்புனாலும் ஒன்றும் அந்த டீலருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லைன்னா அட்லீஸ்ட் கம்பெனி வாட்ஸ்அப் number இருக்குது, அந்த புக்லேயே இருக்கும், அதுக்கு அந்த நம்பர் போட்டு
பணம் அனுப்பும் போதே அந்த இடத்துல பிளேஸ், அதான் நம்ம டைப் பண்ணுற இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல நேமும் அவங்க நம்பர், அந்த டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்களே, அந்த நம்பரையும் எழுதி அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
அதுலேயே
இங்க குலுக்கலுக்கு கொடுத்துருக்க பேரை அதை மென்ஷன் பண்ண சொல்லுங்க சார்.
கேட்க அதை தான்
பேரு.
அந்த காமி ஏன் சில அப்படி சொல்லுங்க.
பேர் நம்பரு, நம்பரை கொடுத்தாவே ஓகே தான். பேர் கொடுக்கணுங்கிறத விட அவசியம் இல்லை. நீங்கள் அந்த நம்பரை கொடுத்துட்டீங்கன்னாவே கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்.
கரெக்டாக நம்பர் கொடுத்தா
நீங்கள் பணத்தை அனுப்பிட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா யாரும் அனுப்பிடுவாங்கன்னு அவங்க இருப்பாங்க.
ஆமாம்
சப்போஸ் குழுக்களில் வந்து உங்களுக்கு பரிசு விழுந்துருச்சு, வர வைக்காமல் இருந்தாங்கன்னா இன்னும் பணம் கட்டலன்னு சொல்லிடுவாங்க. நான் பணம் அனுப்பிட்டேன், நீ எப்படி என்னை வர வைக்கலன்னு சொல்லி அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பணம் அனுப்பும் போதே இந்த வாட்ஸ்அப் இருக்கு, அனுப்பிச்சிட்டு அதில் தகவல் கொடுக்கலாம், இல்லை பர்சனலாக தகவல் கொடுங்க. ஓகே, thank you, ரொம்ப நன்றி.
ஆமாம், உங்க எல்லாருக்குமே லைவ்ல காட்டுற பாருங்க. இந்த பேமெண்ட் போகிற இடத்துலயே அது கீழே அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் நம்பரை டைப் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். இப்படி அனுப்பிட்டீங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு தெரியுங்க மேடம், யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து நாங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அது மாதிரி யார் அமௌண்ட் அனுப்புனாலும் கம்பெனி நம்பருக்கு அனுப்பணுங்க. அந்த அட்டை நம்பர் இல்லை உங்கள் பேர் அட்லீஸ்ட் மென்ஷன் பண்ணி கொஞ்சம் அனுப்புனா கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். Okay madam, thank you.
Close பண்ணுங்க.